அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை. ஃபோட்டோ இருந்தால் போதும், ஈஸியாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் இந்த பதிவு அப்படின்னு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக இது ஒரு ஃபோட்டோ வசிய முறை தான். ஆகையால் இந்த பதிவை நீங்கள் பாருங்கள், முழுசாக பாருங்கள், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் சொல்கிறத முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபோட்டோ வசிய முறை வந்து ஒரு எளிமையான ஒரு வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஃபோட்டோ இருந்தால் போதும். அந்த ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். மேலே பார்க்குற மாதிரியோ அல்லது சைடில் பார்க்குற மாதிரியோ கீழே பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலன் தராது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க, அது உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அவங்களுடைய கண்களை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் போதும். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, இதை வந்து எவ்வளோ நாள் செய்யணும், எவ்வளோ முறை இந்த கையாளணும், ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விகள் உங்கள் மனதில் எழலாம். முக்கியமான 2 விஷயங்கள் எழலாம். ஒன்று, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, பலன் தராது. சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிந்த அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. இது வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்க கொள்ளக்கூடிய வசிய முறை கிடையாது. ஒரு நிமிடம் முறை தான். ஒரு நிமிடம் போதும், ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் வசியம் செஞ்சிடலாம். தொடர்ந்து 3 நாட்கள் அல்லது 7 நாட்கள் பண்ணிங்கனாக்கா நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைச்சிடும். ஃபோட்டோ இருந்தால் போதும். அது உங்களை பார்க்குற மாதிரி இருக்கிற ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, ஹார்ட் காப்பியாக இருக்கணும் அல்லது மொபைல்லையாச்சும் இந்த ஃபோட்டோ இருக்கணும். ஃபோட்டோவை இல்லாதவங்க அந்த அவங்க விரும்பினவருடைய முகத்தை நினச்சிக்கிட்டே கூட இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி கண்ணை மூடி அவங்கள மேலே ஊதி விடலாம். அதாவது அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க உருவத்துக்கு மேலே ஊதி விடலாம். இப்படி 2 ஆப்ஷன் இருக்குது, 3 ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் 7 முறை ஜபம் செய்யணும். இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம் அல்லது எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். இதற்கு குறிப்பிட்ட இடமும் கிடையாது. ஸ்கிரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மந்திரம் தான் தகாஃபி ஹுப்பின் கபின். ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இருக்கணும், அதாவது உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும். அதனால் ஆங்கிலத்துலேயும் நாங்கள் கொடுத்துருக்குறோம், தமிழ்லேயும் கொடுத்துருக்குறோம். தகாஃபி ஹுப்பின் கபின். இதை வந்து இறை வணக்கம் 3 முறை நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லி மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ மேலே ஒரு 3 முறை ஊதிவிட்டால் போதும். இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும், கிடைச்சிரும். ஆகையால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சய பலன், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, பிரிந்த கணவன் மனைவி, காதலன் காதலிக்காக, ஒரு பட்சமாக காதலிக்கிறவங்க எல்லாருமே பண்ணலாம். நல்ல பலனை உடனடியாக தரக்கூட அற்புதமான ஒரு வசியமுறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.